ஒன்றிய கழக கீரப்பாளையம் ஒன்றிய கழக செயலாளர். 1972 முதல் இந்த இயக்கம் வளருவதற்காக நாங்கள் எல்லாம் உழைத்திருக்கிறோம். 1972 3 முறை புரட்சி தலைவர் இந்த ஆட்சியை பிடித்து மக்களுக்காக நல்லது செய்தார், கட்சிக்காரர்களுக்கும் நல்லது செய்தார். அதன் பிறகு புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சிறந்த ஆட்சியை கொடுத்தார்கள். சிறந்த நிர்வாக திறமையை ஆட்சி நடத்தினார்கள். அதன் பிறகு அம்மா மறைவுக்கு பிறகு இப்போ கட்சி பிளவுபட்டு இருக்கிற காரணத்தினால் மூத்த தலைவர்கள் அம்மா OPS, அண்ணன் தினகரன் எல்லாருமே ஒன்றாக இணையணும். இப்போ ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடி கொண்டாட்டம். கழகம் இப்போ 4 பிரிவாக பிரித்து போகிறதுனால கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வராத வேறு படுதோல்வி அடைஞ்சிட்டு இருந்தால் கட்சிக்காரர்கள் இயக்கம் என்ன ஆகும்? எம்ஜிஆர் புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம், அந்த கட்சி தொண்டர்களாக இன்னைக்கு அனாதையாக நிற்கிறார்கள். ஏன்? ஒரு பொதுச் செயலாளர் ஒரு முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்படக்கூடியவர் எல்லாத்தையும் அரவணைச்சு பாராளுமன்ற தேர்தலெல்லாம் நமக்கு பாடம் போட்டினார்களே மக்கள். திரும்ப சட்டமன்ற தேர்தலாக நம்ம ஆட்சியை பிடிக்கணுமே. எம்ஜிஆர் ஆட்சி தொடரணும், அம்மா ஆட்சி தொடரணும். அந்த காரணம் வந்து பொதுச் செயலாளருக்கு மனம் வரல. அதனால தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சிறப்பான கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். இயக்கம் வளர வேண்டும், இயக்கம் அழியக்கூடாது, மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும். சாதாரண தொண்டன் 72 இயக்கத்தில் இருக்கின்ற தொண்டன், பொதுச் செயலாளர் போல் நானும் 72 இருக்கிற தொண்டன் தான். அதனால் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிற அடிமட்டத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் கட்சிக்காரர்களுடைய பிரதிபலிப்பை நான் இங்கே உங்களிடம் கருத்து தெரிவிக்கிறேன். அதனால் வருகின்ற 2026 பொதுத் தேர்தலில் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் ஆட்சியை பிடிக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
அந்த கருத்துல என்ன நீங்க ஆமோதிக்கிறீங்க?
அந்த கருத்து அவர் சொன்ன எல்லா பாயிண்டும் முற்றிலும் உண்மை. அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவர் சொன்ன கருத்தை ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்கிட்டா தானே ஆட்சி வரணும். இல்லைன்னா நீ எந்த கனவு கண்டாலும் மக்கள்
சரி, அழுவாதீங்க, கண்ணை தொடச்சிக்கோங்க.
சரி, அழுக
எல்லாரும் 5 பேர்ல ஒன்றா சேர்ந்தாலும் சாப்பாடு எடுக்கலாம். ஒரு வேளை இந்த சாப்பாடு எடுக்க முடியுமா?
கண்ணை தொடச்சுங்க.